الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إني لا أدري لعلي لا ألقاكم بعد عامي هذا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தின் கடைசி ஜும்மா இது. மாதம் தொடங்கிய ஆரம்பத்திலிருந்தே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பல்வேறு கோணங்களில் பார்த்தோம். இன்று கடைசி ஜும்மா, பெருமானாரின் கடைசி நாளும் இந்த மாதம்தான். எனவே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாதனையின் முடிவு, அவர்களின் இறுதி காலகட்டங்கள் எப்படி இருந்தது என்பதை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். எந்த நோக்கத்திற்காக வேண்டி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வந்தார்களோ முழுவதும் நிறைவேற்றிவிட்டார்கள். முன்னால் வாழ்ந்த சமூகத்திலே தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, வயது கொடுக்கப்பட்டது. ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் நினைத்த அந்த கொள்கையை அவர்கள் எட்ட முடியவில்லை, அந்த லட்சியத்தை அவர்கள் வெல்ல முடியவில்லை. வெறும் எண்பது நபர்கள், எட்டு குடும்பம் மட்டுமே இஸ்லாத்தை ஏற்றது. மீதம் அனைவர்களும் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டார்கள். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சமூகத்தை பலஸ்தீனத்திலே குடியமர்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆசையை நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் பின்னால் வந்த நபி, அந்த ஆசையை நிறைவேற்றினார்கள். இப்படி ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு ஆசைகள், அது நிறைவேறாமலேயே உலகத்தை விட்டும் பிரிந்து சென்று விட்டார்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மட்டும்தான் வெறும் இருபத்தி மூணு வருட வாழ்க்கையில் அரபு தேசம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு முன்மாதிரி மனிதர்களை உருவாக்கிவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரித்து சென்றார்கள். தான் சென்றாலும் தான் போய்விட்டாலும் நான் எடுத்த வேலை இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத லட்சியத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து வேறு எந்த நபிமார்களுமே செய்ய முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் அல்லாஹ் பெருமானாரின் சாதனையை பாராட்டும் விதமாக அல்யௌம் யஇஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை கண்டு நிராகரிப்பாளர்கள் எல்லாம் விரக்தியாகிவிட்டார்கள், இதற்கு பின் இந்த மார்க்கத்தை தடுக்க முடியாது, நாம் பின்வாங்கிவிட வேண்டியதுதான் என்பதாக அவர்கள் தங்களை தாங்களே குமுறி கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்படி ஒரு சாதனை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. யாருமே எதிர்பாராத விதமாக சில இடங்களில் சில இடங்களில் சில முடிவுகள். முப்பதாயிரம் சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு உம்ரா செய்வதற்காக வேண்டி ஹிஜ்ரி ஆறாம் வருடம் அவர்கள் செல்கிறார்கள். உள்ளே விடவில்லை. ஆயுதங்களை எடுத்து சஹாபாக்கள் எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திலே அமைதி உடன்படிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை குறித்து சொல்கிறார்கள், மக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முடிவை பார்த்து ரொம்ப அவதிப்பட்டார்கள். ஏன் அமைதியாக செல்ல வேண்டும், நாம் இவ்வளவு நபர்கள் இருக்கிறோமே, தாக்கிக் கொண்டு உள்ளே சென்று உம்ரா செய்வோம் என்பதாக கொதித்து எழுந்தார்கள். ஆனால் அல்லாஹ்விற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையே உள்ள அந்த முடிவு என்பது மக்கள் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. யுஅஜ்ஜிலூனல் இபாத், அடியார்கள் எல்லாம் அவசரப்பட்டார்கள். வலாக்கின் அல்லாஹ் லா யுஅஜ்ஜில் லிஅஜ்லத்தில் இபாத், அடியார்கள் அவசரப்படுகிறார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவசரப்பட மாட்டான். அவன் மிக நீண்ட தொலைவில் நடக்கக்கூடிய விஷயத்தை இப்போதே அறியக்கூடியவன். ஹத்தா தபுலுகல் உமூர் மா அராத், அல்லாஹ் இந்த அமைதி உடன்படிக்கையின் மூலம் என்ன செய்ய வேண்டும் என்று நாடினாரோ அதை ஃபத்ஹ மக்காவின் மூலமாக அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி காண்பித்தான். அப்போது புரிந்தார்கள் சஹாபாக்கள், அன்று அமைதி உடன்படிக்கை எடுத்ததின் விளைவுதான் இன்று நமக்கு ஃபத்ஹ மக்கா, மக்காவின் வெற்றி என்பது ஊர்ஜிதமானது என்பதாக விளங்கிக் கொண்டார்கள். அப்படி ஒரு முடிவு. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு முன்னால் சென்ற அந்த உம்ராவை கலா செய்வதற்காக வேண்டி வருகிறார்கள். அமைதியாக சென்று கலாவை முடித்துவிட்டு திரும்பி விடுகிறார்கள். இப்படி இஸ்லாமியர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் நம்மை நோக்கி எந்த விதமான தாக்குதலும் நடத்தவில்லையே, அவ்வளவு அமைதி மார்க்கமா இஸ்லாம் என்பதாக மக்காவாசிகள் உணர்ந்தார்கள். இன்னும் கொஞ்சம் இஸ்லாத்திலே கூட்டம் சேர்ந்தது.
எண்ணிக்கைகள் அதிகமாக ஆகவே ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் மக்காவை வெற்றி கொண்டார்கள். ஹிஜ்ரி ஒன்பதிலே ஹஜ்ஜு கடமையாக்கப்படுகிறது. அந்த ஹஜ்ஜிற்கு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையிலே முஸ்லிம்களை மதீனாவில் இருந்து அனுப்புகிறார்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக. ஹிஜ்ரி பத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ் செய்ய வருகிறார்கள். ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் அந்த அரஃபா மைதானத்திலே பிறை ஒன்பது அன்று கூடுகிறார்கள். அதுதான் பெருமானார் பேசிய மிகவும் திடகாத்திரமாக பேசிய கடைசி ஒரு உரை. எம்பெருமானாரின் அறுபத்தி மூணு வருட வாழ்க்கை பயணம் என்பது அன்றைய உரையோடு முடியப் போகிறது என்பதாக சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அன்றைய தினம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போது ஓதி காண்பித்த அந்த வசனத்தையும் இறக்கிறான். அல் யௌம் யஇஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும், உங்கள் மார்க்கத்தின் வளர்ச்சியை பார்த்து காபிர்கள் எல்லாம் நிராசையாகிவிட்டார்கள். ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி, அவர்களை கண்டு இனிமேல் நீங்கள் அஞ்ச வேண்டாம், என்னை மட்டுமே அஞ்சுங்கள். அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்கள் மார்க்கத்தை முழுவதுமாக நான் பூர்த்தி செய்து விட்டேன். சொன்னவுடன் சஹாபாக்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதே சமயத்தில் மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்றால் இனிமேல் ரசூலுக்கு என்ன வேலை? மார்க்கம் குறையாக இருக்கும் பொழுதுதானே தூதுவர்கள் அனுப்பப்படுவார்கள். மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்பதாக வசனம் இறங்கிவிட்டது என்றால் இது பெருமானாரின் மரணத்திற்கான அறிகுறியோ என்பதாக சஹாபாக்கள் சந்தோஷத்திற்கு மத்தியிலே அழவும் ஆரம்பித்தார்கள். பெருமானாரின் அந்த மரண முன் அறிவிப்பு என்பது இப்பொழுது வரவில்லை. துல்ஹஜ் மாதத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரமதான் மாதத்திலே எப்பொழுதும் அவர்கள் குர்ஆன் வசனங்களை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பிப்பது வழக்கம். இந்த ஹிஜ்ரி பத்தாவது வருடம் அன்று அந்த ரமதானில் இரண்டு முறை குர்ஆனை ஒப்பித்து காண்பித்தார்கள். சாதாரணமாக பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருக்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்து ரமலான் மாதத்திலே இருபது நாட்கள் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இது போன்ற அடையாளங்களை அடையாளங்களை வைத்து ஓரளவிற்கு சஹாபாக்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்துவிடப் போகிறார்கள் என்பதாக. இவை எல்லாவற்றையும் தவிடுபொடியாக்கி மிகவும் தெளிவாக அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தின் மூலம் சொல்லிவிட்டான். இந்த வசனம் இறங்கியது ஹிஜ்ரி பத்து பெருநாள் முடிந்து அந்த ஐயாமு தஷ்ரீக் எனப்படுகின்ற அந்த மூன்று நாட்களில் நடு நாளிலே அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. நமக்கெல்லாம் அர்த்தம் தெரியும், அல்லாஹ்வின் உதவி வந்துவிட்டது, வெற்றி வந்துவிட்டது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைந்து கொண்டே இருப்பார்கள் என்ற வசனம் இறங்கியவுடன் தேம்பி தேம்பி அழுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இந்த பெரியவருக்கு என்ன ஆனது, ஏன் அழுகிறார்? நல்ல விஷயம் தானே குர்ஆனில் இறங்கி இருக்கிறது, இஸ்லாத்திற்கு வெற்றியும் கூட்டமும் சேர இருக்கிறதே, ஏன் இவர் அழுகிறார் என்பதாக இளம் சஹாபாக்கள் எல்லாம் சில நையாண்டி பேச்சோடு பேசுகிறார்கள். சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானாரின் வேலை முடிந்து விட்டது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக சேர்கிறார்கள் என்றால் அதற்கான அர்த்தம் என்ன? பெருமானாரின் தவணை முடிந்துவிட்டது, இதற்கு பிறகு இஸ்லாம் அது தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்துவிடும் என்று சொன்னார்கள். பெருமானாரிடம் சென்று கேட்கும் பொழுது அபூபக்கர் சொல்வது உண்மை. அப்பொழுது அந்த வார்த்தையை சொன்னார்கள், இன்னி லா அதிரி லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இன்றைய வருடம் உங்களுடன் நான் ஹஜ் செய்கின்றேன், அடுத்த வருடம் நான் இருப்பனா என்பது எனக்கு தெரியாது. ஹுது மனாசிக்கக்கும் அன்னி, எனவே உங்களுக்கு தேவையான எல்லா சட்டங்களையும் இப்போதே இன்றைய தினமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அன்றிலிருந்து சஹாபாக்களுக்கு மனது சுக்குநூறாக உடைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துல்ஹஜ் மாதத்தை முடித்து ஹிஜ்ரி பதினொன்றாவது வருடத்திலே நுழைகிறார்கள். முஹர்ரம் சலாமத்தாக இருக்கிறார்கள், சஃபர் மாதத்தில் சலாமத்தாக இருக்கிறார்கள். சஃபர் மாதத்தின் இறுதியிலே பிறை இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது இந்த இரண்டு நாட்களில் ஒரு நாளில் அசர் தொழுகைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டு ஜன்னத்துல் பக்கியிலே அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யப்பட்டு திரும்பி வருகிறார்கள். வருகிற வழியிலே பெருமானாருக்கு பயங்கரமான தலைவலி. ஆயிஷா அஹதனி சுதா, எனக்கு தலைவலி ஏற்பட்டு விட்டது ஆயிஷா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குமுறுகிறார்கள். கை தாங்கலாக அழைத்து சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீடு சேர்க்கிறார்கள். இது நடந்தது அன்றைய அசர் தொழுகையில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தலைவலி ஏற்பட்டு அதன் உடனே அவர்களுக்கு ஜுரமும் ஏற்படுகிறது. ஒரு பத்து நாட்கள் கடுமையான ஜுரம் இருந்தும் கூட அவ்வப்போது அவர்கள் தொழுகைக்கு வருவதும் இமாமத்து செய்வதும் சென்று விடுவதுமாய் இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகையை விடவில்லை. சஹாபாக்களுடனும் தொழுகையிலும் எப்போதும் அவர்கள் கலந்துரையாடியே இருந்தார்கள். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மவுத் ஆகுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு திங்கள் வஃபாத்தாகிறார்கள், வியாழக்கிழமை அன்றைய லுகரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அன்சாரிகள் எனக்கு எவ்வளவோ நல்லது செய்திருக்கிறார்கள், அவர்கள் செய்ததற்கு நான் ஈடு என்ன செய்வேன்? மக்கள் எல்லாம் ஒரு பாதையின் வழியாக சென்றால் அன்சாரிகள் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பார்களோ அவ்வழியாக நான் செல்வேன் என்பதாக அன்சாரிகள் சார்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுகின்றார்கள்.
மேலும் ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை இன்றைய காலங்களில் சொல்ல முடியுமா என்பது மிகவும் கேள்விக்குறியான விஷயம். சொன்னார்கள், என்னிடத்தில் ஏதேனும் பழி வாங்க வேண்டுதல் இருக்கிறதா? நான் யாரேனும் அடித்திருப்பேன், யாரேனும் திட்டியிருப்பேன், யாருக்கேனும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்தால் இன்றைய தினமே அதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று மௌத்திற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் நின்று பிரகடனப்படுத்துகிறார்கள். அல்லது உங்களுக்கு கடன் ஏதேனும் நான் தர வேண்டுமா, அதையும் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், நான் இருப்பது இன்னும் சில தினங்களே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு நபர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் மூன்று திர்ஹம்கள் கடன் தர வேண்டும். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சச்சாவின் மகன் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, ஃபழ்ல் அவர்களே, அவருக்கு சேர வேண்டிய மூன்று திர்ஹத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி சென்றார்கள். மறுபக்கம் அடைமானம் வைக்கப்பட்ட தனது உருக்கு சட்டையை வாங்குவதற்கு கூட சக்தி இல்லாமல், போதிய வருமானம் இல்லாமல், காசு இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அடகிலேயே விட்டு விட்டார்கள். இப்படி ஒரு தலைவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேண்டுமானாலும் சுகபோகமாக வாழலாம். தன் சந்ததிக்கே மொத்த சொத்துக்களையும் விட்டு சென்றிருக்கிறார்கள் இந்த காலத்திலே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைமானம் வைத்ததை கூட எடுக்க முடியாத அளவிற்கு அப்படி ஒரு வறுமையில் தலைவராக வாழ்ந்தார்கள் என்பதுதான் ஆச்சரியத்தில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இது போன்ற ஒரு தலைவரை உலகத்தில் யாரும் கண்டிருக்க முடியாது. அன்றைய அசர் தொழுகை வைக்கிறார்கள். அன்றைய மகரிபிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் முர்சலாத்தை ஓதுகிறார்கள். வல் முர்சலாத் உர்ஃபா என்பதாக ஆரம்பிக்கும் அந்த வசனத்தை ஓதி தொழுகை வைத்துவிட்டு அன்றைய இஷாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் மிகவும் மோசமாக மாறுகிறது. பெருமானார்கள் வருவார்கள் வருவார்கள் என்பதாக எதிர்பார்த்து இஷா தொழுகை அங்கே தடுத்து நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறது. கண் விழித்தவுடன் ஆயிஷா, மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா என்பதாக கேட்கிறார்கள். இல்லை, வஹும் யன்தஸிரூனக யா ரசூலல்லாஹ், அவர்கள் உங்களை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியா, உடனே தண்ணியை தயார் பண்ணுங்க, நான் ஒழு செஞ்சுட்டு போய் தொழுக வைக்கிறேன் என்பதாக எழுந்து நிற்கிறார்கள். ஒழு செய்கிறார்கள். மீண்டும் ஒரு மயக்கம். மீண்டும் கண் விழிக்கிறார்கள். அது இரவின் முதல் பகுதி. அதே போன்று கேட்கிறார்கள், இன்னும் தொழுகவில்லை, உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முழு சக்தியும் காலுக்கு கொடுத்து எந்திரிக்கிறார்கள், ஒழு செய்கிறார்கள். மீண்டும் இரண்டாவது முறை மயக்கம், மூன்றாவது முறையும் மயக்கம். இப்படியே தொடர்ந்து மயக்கம் வருவதனால் இஷா தொழுகை தவறவிடுமோ என்ற பயத்தினால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்லுமாறு ஏவுகிறார்கள். இது பெருமானாரின் அந்த மௌத் ஆகுவதற்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக நடந்த விஷயங்கள்.
அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மௌத்தின் சமயத்திலே அதிக அதிகமாக வசியத்தை நிறைய செய்ய ஆரம்பித்தார்கள். சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை அன்பளிப்பாக கொடுத்து விட்டான், அதை அமானிதமாக நீங்கள் மௌத்தின் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். மௌத்தின் சமயத்திலே அல்லாஹ்வின் மீது முழுமையான நல்ல நம்பிக்கை வைக்காமல் யாரும் மரணி மரணிக்க வேண்டாம். லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு ஸன்ன பில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வின் மீது நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம் கொண்டவாறே நீங்கள் மரணியுங்கள், அதிருப்தியில் நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்பதாக வசியத் செய்தார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத் ஆகுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு. எப்படியெல்லாம் சஹாபாக்கள் அந்த சோக நிகழ்ச்சியை நமக்கு மத்தியிலே வர்ணிக்கிறார்கள். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், என்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தார்களோ மதீனா ஜொலித்தது என்று அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்றார்களோ அவ்வளமத்தில் மதீனா, மதீனாவே அவர்கள் இருளில் ஆழ்த்திவிட்டு சென்று விட்டார்கள் என்பதாக சொல்வார்கள். யஸ்ரிப் என்கின்ற பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வரா, ஒளி வீசும் மதீனா என்பதாக மாற்றினார்கள். இன்று பெருமானார் எங்களிடத்தில் இல்லையே, இது இருள் சூழ்ந்த மதீனாவாக மாறிவிட்டது என்பதாக சஹாபாக்கள் நொந்து கொண்டு பேசுவார்கள். அப்படி ஒரு பாசத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொழிந்தார்கள். சனிக்கிழமை ஆகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் நன்றாக உணர்கிறார்கள், ஓரளவுக்கு ராகத்து பெற்றுவிட்டார்கள். லுகர் தொழுகைக்காக வேண்டி தன்னை அழைத்துச் செல்லுமாறு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கட்டளையிடுகிறார்கள். இரண்டு நபர்கள் பெருமானாரை சுமந்து கொண்டு செல்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கால்கள் நடக்க முடியவில்லை, கால்கள் கோடு போட்டவாறே தரையில் இழுத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். ஒரு பக்கம் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மறுபக்கம் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இருவரும் கைத்தாங்கலாக பெருமானாரை அழைத்து செல்கிறார்கள். லுகர் தொழுகையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். பெருமானாரின் வருகையை கண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின் வரலாம் என்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் பெருமானார் சைகையின் மூலமாக நீங்களே நிறைவேற்றுங்கள். அஜ்லிசானி இலா ஜம்பிஹி அபீபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இடது பக்கத்தில் என்னை அமர வையுங்கள், அவரை பின்பற்றி நான் தொழுகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகையின் மூலமாக வெளிப்படுத்தி விட்டார்கள். சனிக்கிழமை முடிகிறது. ஞாயிற்றுக்கிழமை பெருமானார் வஃபாத் ஆகுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பாக ஏராளமான நிகழ்ச்சிகள். பெருமானார் பொதுவாகவே தன்னிடம் உள்ளவர்களை அடிமைகளாக நடத்த மாட்டார்கள். அவர்கள் ஹாதிமுகள், ஹாதிமுகளை தான் வைத்திருந்தார்கள். அடிமை என்பதாக நாம் சொல்ல முடியாது. அந்த ஹாதிமுகளையும் கூட இன்று முதல் நீங்கள் விடுதலை, இன்று முதல் உங்களுக்கு சுதந்திரம் என்பதாக அத்தனை ஹாதிம்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரிமை விட்டார்கள்.
முன்னால் சொன்னதை போன்று அடகுக்கு வைக்கப்பட்ட உருக்கு சட்டியை கூட வாங்க பணம் இல்லை. ஒரு ஆறு திர்ஹம் மட்டும் கையில் இருந்தது. அதையும் உலகத்திலிருந்து நாம் செல்கின்ற பொழுது கேள்விக்குரிய நபராக மாற்றிவிடக் கூடாது என்பதற்காக அதையும் சதக்கா செய்து விட்டார்கள். தான் வைத்திருந்த இரண்டு மூணு ஆயுதங்களை முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார்கள். கடைசியாக மனைவிமார்கள் பலரும் இருக்க அவர்களின் உள்ளம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிலே தங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எல்லோரின் சம்மதத்தின் அடிப்படையில் அன்னை ஆயிஷா அவர்கள் வீட்டிற்கே வருகிறார்கள். அங்கே அவர்கள் உடல்நல குறைவின் காரணமாக அங்கே அவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். அன்றைய காலத்தில் விளக்கு தானே இருக்கும். விளக்கின் எண்ணெய் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபிகளார் சொல்கிறார்கள், உக்துரி யா ஆயிஷா லனா ஃபி மிஸ்பாஹினா, மற்ற மனைவியிடம் சென்று இந்த விளக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு வாமா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகிறார்கள். ஒட்டுமொத்த மதீனாவின் குடும்பமுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வெளியே தான் இருக்கிறது, மஸ்ஜித் நபவிக்கு வெளியே தான் இருக்கிறது. அத்தனை கூட்டத்தையும் பிளந்து கொண்டு அன்னை ஆயிஷா அவர்கள் விளக்குக்காக வேண்டி எண்ணெய் வாங்கி கொண்டு வருகிறார்கள். அன்றைய ஞாயிறு தினம் இப்படி சோகத்தின் முடிவிலேயே முடிகிறது. திங்களின் காலை பொழுது ஃபஜ்ர் நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசாக தன்னுடைய அறையிலிருந்து அந்த திரையை விலக்கி பார்க்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை வைக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்றி தொழுகிறார்கள். ஒரு சலசலப்பு. பெருமானார் எட்டி பார்க்கிறார்கள். உடல் ஆரோக்கியம் பெற்றுவிட்டார்கள் போல பெருமானாரை தொழுகையில் நிறுத்துவோம் என்பதாக அவர்களுக்கு முதலில் சலசலப்பு ஏற்படுகிறது. மீண்டும் இஷாரா செய்கிறார்கள், அப்படியே தொழுகையில் நீங்கள் இருங்கள் என்பதாக. ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு புன்முறுவல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்கான காரணம் என்ன? நாம் அறிமுகப்படுத்தி வைத்த இஸ்லாமிய மார்க்கம், தொழுகை சட்டத்திட்டங்கள் நாம் இல்லாமலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் வந்த நம்முடைய பொறுப்பு இத்துடன் முடிந்து விடுகிறது. நம்முடைய சஹாபாக்கள் இனிமேல் பார்த்துக் கொள்வார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அறுபத்தி மூணு வருட வாழ்க்கை பயணத்தை அந்த ஒற்றை சிரிப்பின் மூலமாக வெளிப்படுத்தி திரையை மூடினார்கள். அதற்கு பிறகு சஹாபாக்கள் நபிகளாரை பார்க்க முடியவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ஹியார் கொடுத்தான், நீங்கள் உலகத்திலேயே இருக்கிறீர்களா அல்லது உங்களுடைய ரஃபீக்குல் ஆலா, உங்கள் உயர்ந்த நன்மையாகிய நண்பனாகிய என்னிடம் வருகிறீர்களா என்பதாக அல்லாஹ் தன்னிடம் கேட்டான். நான் ரஃபீக்குல் ஆலா அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த மௌத்திற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய கடைசி இரண்டு வார்த்தை, அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள், தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை விஷயத்திலே நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள். வேலையாட்களாக இருந்தாலும் சரி, முதலாளி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் பொருந்தும் இந்த வமா மலக்கத் ஐமானுக்கும் என்கின்ற வார்த்தை. நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள். மௌத்தின் கடைசி சமயத்தில் பேசின இரண்டு வார்த்தை இது.
அந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். அந்த வஃபாத்தின் சமயத்திலே சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? யாரேனும் யாரேனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் என் வாழ்தான் பேசும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலைக்கு சென்றதை போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க சென்றிருக்கிறார்கள். உடல் இங்கே இருக்கிறது, உயிர் சென்று மீண்டும் திரும்பி வரும், யாரும் மௌத் என்பதாக சொல்லக்கூடாது என்பதாக கர்ஜித்தார்கள். சில நபர்கள் இஸ்லாத்தை விட்டே வெளியே சென்று விட்டார்கள், முர்த்ததர்களாக மாறிவிட்டார்கள். அந்த சமயத்தில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்தார்கள். ஒட்டகத்திற்கு மேலே ஏறி நின்று அழகிய ஒரு உரை நிகழ்த்தினார்கள். உங்கள் இறைவன் முகம்மதாக இருந்தால் அவர் இறந்து விட்டார், நீங்கள் அல்லாஹை வணங்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் ஒருபோதும் இறக்க மாட்டான். நீங்கள் யாரை ஈமான் கொண்டீர்கள்? இஸ்லாத்தை விட்டு சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் இஸ்லாத்திற்குள்ளே வாருங்கள் என்பதாக ஒரு அழகிய உரை நிகழ்த்தினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் சொல்வார்கள், அன்று அன்றைய உரையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைவேற்றவில்லை என்றால் நிறைய நபர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்றிருப்பார்கள். அந்த பயத்தின் விரக்தியால், பாசத்தின் போராட்டத்தினால் என்ன செய்ய வேண்டும் என்றே சஹாபாக்களுக்கு தெரியவில்லை. ஜனாசா தொழுகை கூட ஜமாத்தாக நடக்கவில்லை, தனித்தனியாக சஹாபாக்கள் குழு குழுவாக வந்து தொழுது சென்றார்கள். அன்றைய இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அடக்கம் செய்யப்படுவதை மதீனத்து பெண்கள் எல்லாம் சொல்கிறார்கள், மண் வெட்டி இரவு நேரத்திலே குழி தோண்டுவதை நாங்கள் எங்கள் வீடுகளில் இருந்தே நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். மண்வெட்டி சத்தம் குறைகின்ற பொழுது, அது நின்ற பொழுது நாங்கள் புரிந்து கொண்டோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் என்று. மதீனா முழுக்க ஒரு அமைதி மயானம். பெண்கள் எல்லாம் வீட்டிலே அழுகை, சஹாபாக்கள் எல்லாம் இனி நாளை ஃபஜ்ருக்கு, நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி
வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.